சென்னையில் இன்று நடந்த விழாவில் பல்வேறு அரசு நலத்திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இதில் ஆளுநர், முதல்வர் மற்றும் அமைச்சர்களும் பங்கேற்றனர்.
சென்னை கிளாம்பாக்கத்தில் நடைபெற்ற அரசு திட்டங்கள் தொடக்க விழா மற்றும் அதிமுக கூட்டணி பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தனி விமானம் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி சென்னை விமான நிலையத்திற்கு வந்தார். அவரை ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன், சபாநாயகர் தனபால், மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் ஆகியோர் நேரில் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பின்னர் அங்கிருந்து அரசு திட்ட தொடக்க விழா நடைபெற்ற இடத்திற்கு தனி ஹெலிகாப்டர் மூலமாக சென்றார். சென்னை அடையாறில் உள்ள எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் சிலையை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். பின்னர் சாலை போக்குவரத்து, ரயில்வே மற்றும் மின்சக்தி ஆகிய துறைகளில் பல்வேறு திட்டங்களை மோடி தொடங்கி வைத்தார். குறிப்பாக விக்கிரவாண்டி முதல் சேத்தியாத்தோப்பு மற்றும் சோழவரம் வழியாக தஞ்சாவூர் வரை நான்கு வழிச்சாலைக்கான அடிக்கல்லை நாட்டினார். அவிநாசி, திருப்பூர், அவிநாசிபாளையம் இடையே நான்கு வழிச்சாலையை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் ஈரோடு, கரூர், திருச்சி மற்றும் சேலம், கரூர், திண்டுக்கல் வழித்தடத்தில் மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதையை நாட்டுக்கு அர்ப்பணித்து வைத்தார். தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் எண்ணூரில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் எரிவாயு முனையத்தையும் நாட்டிற்காக மோடி அர்ப்பணித்தார். Vignesh, News seven Tamil, Chennai.